என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, நாம இன்னைக்கு பார்க்க போவது மே மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டுக்குள்ள இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம், வைகாசி மாதம் 5ஆம் நாள் திங்கட்கிழமை. உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிரவண விரதம் மிக முக்கியமான ஒரு நாள். திருவோண விரதம்னு பேர். இந்த நாளில் விரதம் இருப்பது அப்படிங்கிறது நம்ம மனசுக்கு என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் அது போகும். ஒரு மனநோய் உள்ளவர்கள் நம்ம வீட்டில் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் இந்த விரதம் இருந்து ஸ்ரீமன் நாராயணனை இன்றைக்கு வழிபட்டோம்னா அவர்களுக்கு ஒரு நல்ல மன நிம்மதி ஏற்படும், மனநோயிலிருந்து விடுபடுவார்கள். இப்போ நீங்களே ஒரு சைக்ரியாட்டிக் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய டாக்டராக இருக்கீங்க அப்படின்னா திருவோண விரதம் இருந்து பாருங்களேன், உங்கள்கிட்ட வரக்கூடிய பேஷண்ட்ஸ் எல்லாம் சீக்கிரமே க்யூர் ஆவாங்க. இனி 12 ராசிகளுக்கும் இன்றைக்கு என்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? எனதருமை மேஷ ராசி அன்பர்களே, இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது கடகராசியிலே அமர்ந்திருக்கிறார். இப்போ நிறைய பயணங்கள் அமையும். மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல புனித ஸ்தலங்களாக போயிட்டு வரலாம் தோறும் நல்ல பயணங்கள் அமையும். வீடு கட்டக்கூடிய முயற்சி இன்னைக்கு வெற்றி பெறும். புதன் பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால வியாபாரத்தினால் வரக்கூடிய வருமானம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்கள், 9th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல தெளிவு இருக்கும், பாடங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். பெண்களுக்கு இது ஆகச்சிறந்த நாள். சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் இருக்கு. அதனால உங்க வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கக்கூடிய யோகம், அலுவலகத்தில் உங்களுடைய செயல்களை உங்களுடைய ஹையர் அஃபிஷியல் பாராட்டக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஒரு நல்ல நாளாக மேஷராசி அன்பர்களுக்கு அமைகிறது. எனதருமை ரிஷபராசி அன்பர்களே, அற்புதமான நாள் ரிஷபராசிக்காரர்களுக்கு. காரணம், பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசியில் இருக்கார். இது பெரிய யோகம். இந்த புதன் பகவான் உங்களுடைய 7வது ஸ்தானத்தை பார்ப்பது ஒரு அற்புதம். இதன் காரணமாக வியாபார வளர்ச்சி மிகச்சிறப்பாக இருக்க போகிறது. நல்ல கிளையன்ட்ஸ் சப்போர்ட் இருக்கும். அதே போல் இந்த புதன் பகவான் வித்யாகாரகன்னு பேர். யாருடைய ஜாதகத்திலலாம் புதன் நல்லா இருக்காரோ அவங்க படிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு படிப்பு மிகச் சிறப்பாக வரும். நீங்கள் ஒரு எடிட்டிங் துறையில் இருக்கீங்க, திரைப்படத்துறையில் இருக்கீங்க, மீடியா துறையில் இருக்கீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இன்றைக்கு வந்து சேரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பெண்கள் பின்னாலே இருந்து இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பார்கள். அதனால் பிள்ளைகள் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. உங்கள் கணவருக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். இந்த நாள் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைகிறது.
எனதருமை midhunarasi அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். இந்த புதன் பகவான் சிறப்பாக இருக்கக்கூடிய ஜாதகங்கள் எல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நன்மையை தருது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதன் பகவான் 12ஆம் இடத்துல இருக்கார். நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ பேக் ஆஃபீஸில் வேலை கிடைக்கும். அதே போல் ஃபாரினுக்கு ட்ரை பண்ணக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு யோகமான நேரம், வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரும். ரொம்ப நாளாக தடைப்பட்டுக்கிட்டு இருந்த காசு பணம் சரியாகவே வரல. மிதுன ராசிக்காரங்க ரொம்ப சிரமப்பட்டுட்டாங்க. இப்போ நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த காசு பணம் உங்களுக்கு வந்து சேரும். அதே போல் இப்போ குரு பகவானே ராசியில் இருக்கிறது மிகச்சிறந்த ஒரு அமைப்பு. மிக முக்கியமான விஐபிகளுடைய தொடர்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்பட போகிறது. ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல வளர்ச்சி வரும். அதே நேரத்தில் இன்றைக்கு பயணங்களில் மிக எச்சரிக்கையாக இருக்கணும். 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் செல்வதனால உங்கள் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். அம்மாவுடைய உடல் நலத்திலும் அக்கறை எடுத்துக்கொள்ளணும். எதையும் நிதானமாக செய்து வந்தால் இன்றைக்கு உங்களுக்கு எல்லா வெற்றிகளும் தேடி வரும். எனதருமை kadagarasi அன்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் இப்போ ராசியில் உட்கார்ந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். செவ்வாய் பகவான்களுக்கு இதனால அந்த அமைப்பினால கடகராசிக்காரர்களுக்கு ஃபாரின் போகிற யோகம் ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கூடி வருது. நிறைய கடகராசிக்காரங்க இப்போ புதுசாக பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பிஸ்னஸை மிகச்சிறப்பாக ஆரம்பிக்க போறீங்க, மிகச்சிறப்பாக பிஸ்னஸ் பண்ண போறீங்க. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல குழந்தை பாக்கியம் அமைய போகுது. அதே போல செய்தொழிலே ஒரு பெரிய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த காலகட்டத்தில் கேது பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் இருக்கிறார் பாருங்க. அந்த கேது பகவானுடைய அருளினாலே இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாக்கு சாதுரியம் பெருகும். ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய வளர்ச்சி வந்து சேரும். பெண்களுக்கு இந்நாள் பொன்னாள், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. வியாபார பெருமக்களுக்கு லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபத்தை அள்ளி அள்ளி தருவார். நல்ல நாள் இந்த. எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு அதி அற்புதமான நாள். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. சந்திர பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். புதுசாக ஒரு ஜாப் வேணும் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்னைக்கு உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். நல்ல ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கடனுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இந்த கடன் கிடைச்சிச்சுன்னா, நான் ஒரு ஹவுசிங் லோன் கிடைச்சிச்சுன்னா நான் பெரிய அளவுக்கு ஒரு வீடு கட்ட போகிறேன், இல்லை என் பிஸ்னஸ் டெவலப் பண்ண போகிறேன், அதுக்கு எனக்கு ஒரு பிஸ்னஸ் லோன் வேணும். நீங்கள் எதிர்பார்ப்பு எனக்கு புரியுது. உங்களுக்கு அன்றைக்கி இந்த லோன் கிடைக்க போகுது பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் சீனியர் சிட்டிசன்ஸ் கொஞ்சம் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்ல இன்னைக்கு நீங்கள். இந்த நாள் மாணவர்களை பாருங்க, புதன் பகவான் 10ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இப்போ கொடுக்க போறார். சுக்கிர பகவானுடைய அனுகூலம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அந்த சுக்கிர பகவான் பெண்களுக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்து நீ கொடுக்க போகிறார். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்பை கொடுக்க போறார். சிம்மராசிக்காரர்களுக்கு பொன்னான நாள்.
எனதருமை கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிநாதனாக இருக்கக்கூடியவன் புதன் பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் இப்போ உட்கார்ந்து இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் இருந்தா நம்ம ஒரு பிஸ்னஸுக்காக ஒரு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் முயற்சி பண்ணால் அந்த பிஸ்னஸ் ஜெயிக்க போகுதுன்னு அர்த்தம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கை கொடுக்க போகுது. அதே போல உளவியல் வல்லுநர்கள், பிறருக்கு ஆலோசனை சொல்லக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாள். ஒரு எஜுகேஷனில் தடை இருக்குன்னா மாணவர்களுக்கு இன்னைக்கு தடை நீங்கும், நல்லா நீங்கள் படிக்க முடியும். காதலில் வெற்றி பெறக்கூடிய நாள். சந்திர பகவான் இன்னைக்கு 5ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கார். யங்ஸ்டர்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம், லவ் ப்ரப்போஸ் பண்ணுவீங்க, சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி இந்த நாள் பெண்களுக்கு வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வரணும். வீட்டில் வேலை செய்யும் போது கூட கேஸ் அடுப்பை பற்ற வச்சுட்டு நீங்கள் எங்கேயோ பார்த்துக்கிட்டு இருந்துடக்கூடாது. ஒரு ப்ராப்பரான ஒரு அட்டென்ஷன் இன்னைக்கு சமையல் கட்டில் கூட உங்களுக்கு தேவை. அது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை தரும். எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் சந்திரனே உன்னை சேரும்னு இன்னைக்கு நீங்க சொல்ல போறீங்க. இன்னைக்கு பெத்த தாயுடைய சப்போர்ட்டுங்க. தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். உலகத்துல மாதா பிதா குரு தெய்வம் நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. அப்பா அம்மாவை வழிபடாமல் வாழ்க்கையில உயர்வு கிடையாது. அதனால தாயிற் சிறந்த ஒரு கோயிலும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. இன்னைக்கு அம்மாவுடைய ஆசீர்வாதம், உங்க அப்பாவுடைய ஆசீர்வாதம் உங்களை காப்பாற்ற போகுது. சந்திர பகவான் 4ஆம் இடத்திலிருந்து தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். நல்ல வேலை வாய்ப்பு இன்னைக்கு உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சூப்பராக ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் பார்க்குறாரே, வேற என்ன வேணும்? அந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு தோற்ற பொலிவு, ஒரு அழகை கொண்டு வந்து விட்டுருவார். இரண்டாவது, கார் ஓட்டக்கூடிய ஒரு தைரியம். டூ வீலர் கார்லாம் பெண்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஓட்ட போறீங்க, அந்த வெற்றி வரும். ஃபினான்ஷியல் பேக்ரவுண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பேங்க் பேலன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கூடி வரும். வியாபார பெருமக்களுக்கு நிறைந்த லாபம் வரும். நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால் இந்த நாள் சிறந்த நாள். நல்ல காசு பணம் வந்து சேரும். அதே போல புதன் பகவானை பார்த்தீங்கன்னா அவர் உங்களுக்கு இப்போ ரொம்ப சப்போர்ட்டாக உட்கார்ந்துருக்காரு, உங்க ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கார். இதன் காரணமாக நல்ல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் அமைவாங்க. உங்கள் எஜுகேஷனில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை இன்னைக்கு நீங்கள் பார்க்க போறீங்க. வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல பங்குதாரர் ஒருத்தர் புதுசாக இன்னைக்கு கிடைப்பார். அதனால பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணுவீங்க. பெண்களுக்கு இன்னைக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆதலினால் இது நல்ல நாள். அடுக்கடுக்கான நன்மைகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கிறது. மிகச்சிறப்பான நாள்.
எனதருமை தனுசு ராசி என்பர்களே, தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்கு அதிபதி ராசியை பார்க்கிறாருங்கிறது ஒரு யோகம். குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த காரியத்தில் நீங்க சக்சஸ் ஆக போறீங்க. ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் உட்கார்ந்திருக்காரு. பணம் தண்ணீராக செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதை தாண்டி மிகப்பெரிய வருமானமும் இன்னைக்கு வரும். ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ஃபேமிலிக்காக செலவழிப்பீங்க, மகள் மகனுக்காக செலவழிப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. உங்க குடும்பத்தில் திருமண செய்தி ஒன்று இப்போ தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்திற்கு தேவையான பணியாளர்கள், நல்ல பணியாளர்கள் இப்போ கிடைப்பாங்க. காதலில் வெற்றி பெறக்கூடிய நாள் தனுசு ராசி இளைஞர்களுக்கு இன்னைக்கு. ஆக மொத்தம் பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆஃபீஸில் நல்ல பதவிகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. தருமை மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சந்திர பகவான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்ததையா நாங்கள் நீங்கள் யாரை சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களோ அவர்களே இன்னைக்கு உங்களை தேடி வந்து சந்திப்பாங்க. உங்களுடைய ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப நல்லா இருக்க போகுது. இப்போ ஆறாம் இடத்துல உங்களுக்கு குரு உட்கார்ந்துருக்காரு. காசு எப்படி வருதுன்னு யார்ட்டையும் சொல்லிடாதீங்க. சொந்தக்காரங்களா இருந்தால் கூட சொல்லிடாதீங்க. உங்களுடைய காசு வரக்கூடிய ரகசியத்தை பத்திரமா வச்சுக்கிட்டா நல்ல பணம் வரும். இல்லைன்னா உங்கள் மேலே பொறாமப்பட்டவங்க உங்களை காட்டி கொடுத்துருவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த நாள் உங்களுடைய எல்லா முயற்சியும் வெற்றி பெறும். ஃபாரின் போகிற ஆப்பர்ச்சுனிட்டி கை கூடி வரும். திருமண தகவல் ஒன்று வந்து சேரும். உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மங்கள செய்தி வரப்போகிற நல்ல நாள். நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்காரு. வீட்டு உபயோகப் பொருள் வாங்கி பெண்கள் மகிழ போறீங்க. ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க. ரொம்ப நாளாக வீட்டுக்காரர்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க, மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாரு. இன்னைக்கு நீங்கள் சொல்றதுக்கெல்லாம் அவர் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி தலையை ஆட்டி ஆட்டி சரின்னு சொல்ல போறாரு. சந்தோஷமா இருப்பீங்க பெண்கள். நல்ல நாள். எனதருமை கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. சுயசாரத்தில் இருக்காரு. ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் வேணுங்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையா இன்னைக்கு ஜாப் அமையுது. அதே மாதிரி ஹெல்த் ரீதியாக ஒரு பாதிக்கப்பட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த ஹெல்த்லேருந்து இன்னைக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு வருது. நல்ல நகை வாங்கக்கூடிய யோகம் பெண்களை தேடி வருகிறது. உடன் பிறந்த சகோதரியினால் இன்னைக்கு நன்மைகள் உண்டு. குரு பகவான் உங்களை பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலேருந்து உங்களை பார்க்கிறார். அந்த குரு பகவானுடைய பார்வையினால நல்ல காசு பணம் பெருகும். உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் இருக்கும். செய்தொழில் விருத்தி அடையும். ஆக இது நல்ல நாளாக கும்பராசி அன்பர்களுக்கு அமைகிறது. வியாபார பெருமக்களுக்கு உள்ளூர் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் பாருங்க, படிப்பில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை இப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பேரண்ட்ஸுக்கும் சந்தோஷமாக இருக்கும்.
எனதருமை மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு இந்த நாளில் லாபத்தில் சந்திர பகவான் இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி லாபத்தில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டாலே தெய்வத்துடைய அனுக்கிரகம் இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். தொழில் முயற்சிகள்ல ஒரு பெரிய வெற்றி வந்து சேரும். கொடுக்கல் வாங்கல் திருப்தியா இருக்கும். இப்போ பிஸ்னஸ்லேயே உங்க கஸ்டமர்ஸ் நீங்க அப்ரோச் பண்ற விதத்திலேயே நீங்க உங்களுக்கு பெரிய லாபம் வரப்போகுது. மீடியா துறையை சேர்ந்தவங்க, வழக்கறிஞர்கள், திரைப்படத்துறையை சேர்ந்தவர்கள், கலைஞர்கள், இவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு பொன்னான வாய்ப்புகள் வந்து சேரும். வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்துங்க, வெற்றிகள் பெருகும். அவ்வளவு நல்ல நாள். மீனராசிக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய மிக அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகிறது. அன்பர்களே, நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியிலே நாளை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுபவர் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.